The Legend Saravana Stores Akshaya Tritiya offer. சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.
மும்பை இந்தியன்ஸ் அணியை பத்தி சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்காரு மும்பை இந்தியன்ஸ் அணியின் முன்னாள் கேப்டனான Rohit Sharma. இந்த வீடியோவானது சோசியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ வெளியிட்டது KKR அணி. இது இன்னமுமே பேசு பொருளா மாறி இருக்கு. ஓகே, என்ன நடந்திருக்கு அந்த வீடியோல ஹிட்மேன் Rohit Sharma என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். 2024 IPL தொடர் தொடங்கும் போது மிகப்பெரிய பிரச்சனையோட தான் தொடங்கினாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. அதாவது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கேப்டனா இருந்து Rohit Sharma 5 முறை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணி கொடுத்திருக்காரு. ஆனாலும் கூட ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து அதிரடியா நீக்கினாங்க. குஜராத் டைட்டன்ஸ்ல இருந்து கொண்டு வந்த ஹர்திக் பாண்டியாவை புதிய கேப்டனா நியமிச்சாங்க. இந்த ஒரு முக்கியமான கேப்டன்சி மாற்றத்தினாலதான் மும்பை இந்தியன்ஸ் அணியில மிகப்பெரிய குழப்பமானது நிலவிக்கிட்டு இருக்கு. அத்தோட மட்டும் இல்ல, ஹர்திக் பாண்டியா தலைமையில மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த ஆண்டு IPL தொடர்ல ரொம்ப மோசமா விளையாடி இருக்காங்க. மொத்தமா 12 போட்டிகள்ல விளையாடி 4 போட்டிகள்ல மட்டும் வின் பண்ணி 8 போட்டிகள்ல தோல்வி அடைஞ்சு மொத்தமா 8 புள்ளிகளோட புள்ளி பட்டியல 9வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால 2024 IPL தொடர்ல முதல் அணியா எலிமினேட் ஆனாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. இந்த நிலையில தான் இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி பலமா இந்த KKR எதிராக விளையாடி இருக்காங்க. சோ மேட்ச் தொடங்குறதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ் அணியின் முன்னாள் வீரரும் தற்போதைய KKR அணியின் பயிற்சியாளராக இருக்கக்கூடிய அபிஷேக் நாயர் கிட்ட பேசியிருக்காரு Rohit Sharma. இந்த வீடியோவை KKR அணி அவங்களோட அபிஷியல் பேஜ்ல வெளியிட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மாவும் அபிஷேக் நாயரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வாய்ஸ் அவ்வளவு கிளியரா கேட்கல. ஆனாலும் சில ஃபேன்ஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நாய்ஸ் கேன்சலேஷன் அப்படின்ற டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அந்த ஆடியோல எந்த ஒரு இரைச்சலும் இல்லாம Rohit Sharma என்ன பேசியிருக்காரு அப்படிங்கறத தனியா பிரிச்சு பார்த்திருக்காங்க. இதனால Rohit Sharma Abishek Nayar கிட்ட என்ன பேசியிருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. அதுல Rohit Sharma என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கு, இந்த டீமை நான் தான் கட்டமைச்சேன், இதுதான் என்னோட வீடு, ஒரு கோவில் மாதிரி இந்த டீமை மாத்தினேன் அப்படின்னு சொல்லி Rohit Sharma சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இதுதான் என்னோட கடைசி அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த வாக்கியமானது கொஞ்சம் தெளிவா கேட்கல. இதன் மூலமா எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆண்டு IPL தொடரோட மும்பை இந்தியன்ஸ் அணியில இருந்து Rohit Sharma விலகிடுவாரு அப்படின்ற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் அதிகாலை சொல்ல தொடங்கி இருக்காங்க. இதோட மட்டும் இல்ல, மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகத்து மேல Rohit Sharma மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த சர்ச்சைக்குரிய வீடியோவை KKR வெளியிட்டு சில நிமிடங்களே அந்த வீடியோவை Delete பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.
The Legend Saravana Stores Akshaya Tritiya offer. சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.